ஓம் சக்தி. ஆன்மீகத்தின் சக்தி. இயற்கையான தண்ணீர் தான் சிறந்தது. பனிக்கட்டி தண்ணீர் உடலுக்கு சிறந்ததல்ல. நீ எந்த துறையில் ஈடுபட்டாலும் ஆன்மீகத்துறை ஒன்றுதான் உனக்கு சிறந்த வழிகாட்ட முடியும். அழிவுகளை கட்டுப்படுத்தும் சக்தி ஆன்மீகத்துறைக்கு மட்டுமே உண்டு. எவ்வளவுக்கெவ்வளவு மனித குலம் ஆன்மீகத்தை புறக்கணிக்கிறதோ அவ்வளவுக்கவ்வளவு அழிவுகளும் தொடர்ந்தபடி இருக்கும். பெட்ரோல், டீசல், பேட்டரி என ஏதோ ஒரு சக்தி இயந்திரங்களை இயக்குவது போல ஆன்மா என்ற சக்தி உங்களை இயக்குகிறது. ஆன்மீகத் துறையில் ஈடுபட்டுள்ள உங்களிடையே நல்ல எண்ணங்களே ஓங்கி வளர வேண்டும். அவ்வாறு வளர்ந்தால் உங்களுக்கு அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். உங்களிடையே போட்டியும் பொறாமையும் ஓங்கி இருந்தால் அமைதியும் கிடைக்காது, நிம்மதியும் கிடைக்காது. இயற்கை யாருக்கும் சொந்தமல்ல. நீ பெற்ற பிள்ளையே உனக்கு சொந்தமல்ல. அப்படி இருக்கும்போது உங்களிடையே போட்டிகள் ஏன்? பொறாமைகள் ஏன்? அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.